இப்போது வாழ்த்துரை வழங்க ஊடக மாநில செயலாளர் அண்ணன் முரளி அப்பாஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
தலைவர் உள்ளிட்ட அன்பு சொந்தங்களுக்கு எனது வணக்கம். சட்ட சம்பிரதாயத்துக்காக இப்பொழுது தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் நேற்றைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் நம் காலம் முடியும் வரைக்கும் அவர்தான் தலைவர் என்பதில் நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. தலைவரை நாம் தேர்ந்தெடுப்பதில்லை, அவர்தான் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவர் பின்னால் வருவோம், சொன்னதை செய்வோம், ஆட்சிக்கு வருவோம், நம் மக்களை காப்பாற்றுவோம் என்று நம்பி நம்மை அவர்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாரே ஒழிய நாம் தலைவரை தேர்ந்தெடுக்கவில்லை. யார் நம் தலைவர்? எப்படி இவர் நமக்கு தலைவராகிறார்? தலைவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது இவர் மட்டும் ஏன் நமக்கு நாம் பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். 1947 சுதந்திரம் அடையும் காலத்துக்கு முன்பிருந்தே நிறைய கட்சிகள் தமிழகத்தில் தோன்றியிருக்கின்றன. காங்கிரஸ், சோசலிசம், கம்யூனிசம், திராவிடிசம் என்று எத்தனையோ கட்சிகள், இந்துசம் எல்லாத்துக்கும் கட்சிகள் வந்திருக்கின்றன. 1967 திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட சித்தாந்தம் பேசியதுதான் கடைசியாக ஒரு சித்தாந்தத்துக்காக தோன்றிய கட்சி. அதற்கு பின்னால் இருந்த அத்தனை கட்சிகளுமே ஏற்கனவே இருந்த சித்தாந்தங்களுடைய தொடர்ச்சியாக, ஏற்கனவே இருந்த கட்சிகள் நீட்சியாகத்தான் வந்தது ஒழிய புதிய செய்திகளை சொல்லிக்கொண்டு எந்த கட்சியும் வரவில்லை. ஒரே ஒரு கட்சி வந்தது 2018, Makkal Needhi Maiam. அந்த கட்சியின் கொடி, இந்த கட்சியின் கொடியின் சாயலில் ஒரு கொடி உண்டா? இந்த கட்சியின் பெயரின் சாயலில் ஒரு கட்சி இருக்கிறதா? இந்த கட்சியின் சித்தாந்தமான மையம் சென்ட்ரிசத்தை பற்றி சொல்லிக்கொண்டு எந்த கட்சியாவது வந்திருக்கிறதா? புதிய சிந்தனை, புதிய கொடி, புதிய பெயரோடு வந்த புரட்சி தலைவர் அவர். இந்த மக்களை நாம் சேராததுக்கு ஒரு முக்கியமான காரணமும் கூட அதுதான். வாசலில் கவிஞர் சிநேகன் ஒரு பேனர் வைத்திருக்கிறார், நவீன சிந்தனைகளின் நாயகனே வருக வருகன. அந்த நவீன சிந்தனை தான் மக்களுக்கு போய் சேர கடினமாக இருப்பதால் நாம் காலம் தாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இல்லாவிட்டால் மக்கள் நீதி மய்யத்துக்கான ஈடான ஒரு கட்சி இந்த இந்திய தேசத்திலே இல்லை. இவருக்கு ஈடான ஒரு தலைவர் இந்த பாரதத்திலே இல்லை. யார் இவர்? நவீன சிந்தனையாளர் மட்டுமா? ஒரு தடவை திருவாரூர் கூட்டத்தில் தலைவர் பேசினார். அப்பொழுது அவர் கூறினார், என்ன எல்லாரையும் இப்ப எதிர்த்து பேசுறீங்களே, நாளைக்கு ரைடு கீடு வராதான்னு கேட்டாங்க. வந்து பாரு என்று கூறினார். என்ன தைரியம்! ஐயோ நாங்கெல்லாம் தவறெல்லாம் பண்ணல, எங்களை ஒன்றும் செய்ய முடியல, மழுப்பல, வந்து பாருனாரு. அந்த தைரியமான தலைவர், இந்த சிந்தனையான தலைவர் மட்டுமா அவர்? எப்படிப்பட்ட தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார்?
நினைத்து பாருங்கள், 2018 கட்சி ஆரம்பத்திலிருந்து 2 பொதுத் தேர்தல், 3 பொதுத் தேர்தல் சந்திச்சிருக்கிறோம். அத்தனையும் சந்திக்க மட்டும் இல்லை, தோல்விகளோ இழப்புகளோ ஏற்றாலும் கொஞ்சம் கூட தோல்வியை பற்றி கவலைப்படாமல் மீண்டும் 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 எழுந்து வந்து நம்மை கூட்டி வைத்து பேசிக் கொண்டிருக்கிறார். எதற்காக பேசிக் கொண்டிருக்கிறார் தெரியும் அவருக்கு. ஒரு விளையாட்டு வீரன் தோற்று போகும் பொழுது பார்ப்பவர் வேண்டுமானால் அலுத்துக் கொள்ளலாம், ஆனால் வீரன் அலுத்து போக மாட்டான். ஏனால் அவனுக்கு தெரியும் விளையாட்டில் தோல்வியும் ஒரு பகுதி என்று. அந்த தலைவன் தோல்விகளை சினிமாவில் கூட பார்த்திருக்கிறார், ஆனால் சாதனைகளால் தான் பேசப்படுகிறார். தோல்வியில் அவருக்கு யாருக்கும் ஞாபகம் இல்லை, அவர் சாதனைகள் தான் என்று சினிமாவில் இருக்கிறது. அப்படித்தான் இந்த அரசியலிலும் இருக்கும். அவர் எந்த கஷ்டங்கள் இன்னல்கள் தந்தாலும் தடைகளை தாண்டி இந்த நாட்டில் மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு தலைவனாக அவர் இருப்பதற்கு காலத்தின் கட்டாயம். 2025 ஜூலையில் நம்மிலிருந்து ஒரு எம்பி டெல்லி சென்று பேசும்பொழுது பாராளுமன்றத்தில் மட்டுமல்ல நாடெங்கும் நம் குரல் ஒலிக்கும். அன்றைக்கு அவருடைய பேச்சு அப்பொழுது ஆளும் அரசை புரட்டி போடும், அவர் கருத்தை தாண்டி போக முடியாமல் செய்யும். திட்டங்களை இவர் சொல்லுவார், அவர்கள் இப்போது போலவே அப்போதும் எடுத்துக் கொள்வார்கள். 2029 ஒரு தேர்தல் இருக்கிறது. அன்று யார் வெற்றி பெறுவார்கள், நம் தலைவர் எங்கே அமர்ந்திருப்பார் என்பதை கற்பனை பண்ணி பார்க்கிறேன். வருங்காலம் நமது, அதை பெற்றுத்தர வேண்டியவர் அவர். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவர் சொன்னாரே, என்னுடைய மூன்றாவது குழந்தை Makkal Needhi Maiam என்று. அந்த மூன்றாவது குழந்தையை வளர்த்து பெரிதாக்கி அவர் கையில் கொடுப்பதுதான் முக்கியம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.